கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி வல்லமை எழுப்புதல் திருச்சபையின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை நான் கொண்டு வருகிறேன். ஆண்டு செப்டம்பர் மாசம் நமக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தமான வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அன்றாய் இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நாம் பலனடைவோம். இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் அவர் பலப்படுத்துவாராக. ஆவிக்குரிய ரீதியான பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பாராக. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நாம் பலனடைகிறோம். வாக்கு கடங்காத பெருமூச்சோடு கூட ஆவியானவர் நமக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார். நம்முடைய ஜெப வாழ்க்கைய பரிசுத்த ஆவியானவர் கட்டி எழுப்புகிறார். தேவ சமூகத்துல அதிகமாய் காத்திருந்து ஜெபிக்க, அவரை துதிக்க, அவரை ஆராதிக்க ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. அது மாத்திரமல்ல, சத்தியத்தின் ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை அவர் நடத்துகிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது சத்தியத்தின்படி வாழ்வதற்கு சத்தியத்தின் ஆவியானவர் சகல சத்தியத்தின்படியும் நம்மை வழி நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவர் நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். பரிசுத்த ஆவியின் பலனை நாம் பெற்றுக்கொள்ளும் போது சரீர பிரகாரமான விடுதலையை நாம் அனுபவிக்க முடியும். ஆவி ஆத்மா சரீரத்துல ஒரு புதிய பலனை ஆண்டவர் கொடுத்து பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மை பலத்தால் ஆவியானவர் இடைக்கட்ட அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். முதலாவதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். இரண்டாவதாக ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இன்றைக்கு அநேகர் நல்லா சாட்சி சொல்றாங்க, ஆனா அவங்களால சாட்சியாய் வாழ முடியல. ஆனா பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நாம் சாட்சிகளாய் வாழ்வதற்கு அவர் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அன்றாய் இயேசு இந்த பூமியில முப்பத்தி மூன்றரை வருஷம் அவர் வாழ்ந்தார். தம்முடைய வாழ்நாட்கள் அவர் மூன்று வருஷம்தான் ஊழியம் செய்தார். முப்பது வருஷம் அவர் சாட்சியாய் இருந்தார், மறைந்திருந்தார். அடுத்த மூன்று வருஷமும் அவர் ஊழியம் செய்த நாட்கள்ல தன்னுடைய சாட்சியை அவர் காத்து கொண்டார். பரிசுத்த ஆவியானவர் நம் நமக்குள் வரும்போது நாம் சாட்சிகளாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? தெய்வ சமூகத்துல நாம் காத்திருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். அன்றைக்கு மேல் வீட்டறையில ஆதி அப்போஸ்தலர்கள் நூத்தி இருபது பேர் ஒருமனப்பட்டு அவர்கள் பத்து நாள் அளவும் காத்திருந்து அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அவர்கள் மேல் ஊற்றினார். எல்லாரும் பற்பல பாஷைகளை பேசி அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். தேவ சமூகத்தில் நாம் காத்திருந்து நாம் ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அபிஷேகத்தை பெற்றவர்களும் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிக்கும் போது ஆவியின் வரங்களையும் ஆவிக்குரிய கனிகளையும் நாம் பெற்றுக்கொண்டு தேவனுக்காக எழும்பி நாம் பிரகாசிக்க முடியும். கர்த்தருக்காக அசாதாரணமான காரியங்களை நாம் செய்ய முடியும். ஆகையால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திலே நிரம்பி தேவ சமூகத்திலே நின்று அவரை ஆராதித்து இந்த மாதம் முழுவதும் ஜெபித்து அவரை தொழுது கொள்ளும் போது கர்த்தர் மகத்தான காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்த வசனத்தின் பிரகாரமே ஆண்டவர் இந்த மாதம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் முகத்தின் ஒளியை அவர் பிரகாசிக்க பண்ணுவாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.